இப்போ பாசிப்பருப்பு இப்போ எடுத்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஒரு பத்து நிமிஷமாக கழுவிட்டு ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது குக்கரில் சேர்த்துக்கோங்க. அந்த ஊற வச்ச தண்ணியோட சேர்த்துக்கோங்க. நூற்றம்பது கிராம் சொரக்காய் எடுத்து கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட அஞ்சாறு சின்ன வெங்காயம், அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு மிளகாய் சேர்த்துருக்கேன். இதில் வீடியோவில் கட் ஆகிடுச்சுங்க. இப்போ அதனால் நான் மறுபடியும் சொல்கிறேன். ஒரு ரெண்டு மூணு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பத்து ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் ஜீரக பொடி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சொரக்காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ப்ரெஷர் போட்டு ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ப்ரெஷர் போய் நல்லா சொரக்காவும் பருப்பும் வெந்திருக்குங்க. இப்போ இதை நம்ம உருளைக்கிழங்கு மசிக்கிறது இருந்தால் மசிச்சு விட்டுக்கோங்க, இல்லைன்னா கரண்டிட்டு நீங்கள் மசிச்சு விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்தாச்சுங்க. அங்கங்கே சொரக்காய் இருந்தால் பரவாயில்ல, நமக்கு எடுத்து கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஜஸ்ட்டு ஒன்று ஒரு கொதி வரவும் இப்போ நம்ம தாளித்து விட்டுக்கலாம். இது கூட ஒரு மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொதியும் வந்துருச்சு. இப்போ தாளித்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, ஜீரகம், இது கூட கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பருப்பில் சேர்த்துக்கலாம். இந்த சூட்டில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி ரொம்ப ஒரு அருமையான சொரக்காய் வச்சுட்டு ஒரு கூட்டு ரெசிபி தான். சொரக்காய் பாசிப்பருப்பு போட்டு அருமையாக இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் கூட்டு வச்சுருக்க மாட்டேங்க. இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் இந்த சொரக்காய் கூட்டு வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு அடிச்சிக்கவே முடியாதுங்க. ஒரு சிம்பிளான ரெசிபி தான். ஆனால் சொரக்காய் ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி பருப்பு வச்சு ஒரு கூட்டு வச்சு உடம்புக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஆரோக்கியமானதுங்க நமக்கு சொரக்காய். இது நமக்கு இன்னதுக்குன்னு இல்லை, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நமக்கு சைடிஷாக வச்சுக்கலாங்க. காலையில் வேலைக்கு போகிறவங்களுக்கு கூட சாதத்துக்கும் சப்பாத்தி எதுக்குனாலும் நான் சொன்ன மாதிரி சைடிஷாக ஒரே டிஷ்ஷாக எடுத்துக்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரெசிபிலாம் போய் பாருங்கள், நிறைய போட்டிருக்கேன், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. ரெசிபிலாம் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.